அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கடலைப்பருப்பு தேங்காயை வச்சு ரொம்பவே அருமையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை ஊற போட்டு எடுத்துக்கணும். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி சின்ன கப்பில் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருவோம். மூடிடலாம். ஒன் ஹவர் பருப்பு ஊறட்டும்.
இப்போ கரெக்டாக ஒன் ஹவர் ஆயிருக்கு பாருங்கள். நம்மளோட கடலைப்பருப்பு வந்து அருமையாக ஊறி வந்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நான் இப்போது ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இதோட கூடவே ஒரு வரமிளகா. நான் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாயும் ஒரு வரமிளகாயும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு ஊற போட்டு பண்ணுறதுனால பருப்பு கேஸ் ஐட்டம். நல்ல ஒரு பெரிய துண்டு இஞ்சியை நான் சீவி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மட்டும் சோம்பு. இதோட கூடவே நம்ம ஊறின கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கெட்டியாக தான் நம்ம வந்து அரைக்கணும். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்புறமா அரைச்சிக்கலாம். நான் அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பதம் காட்டுறேன். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியை வடிச்சிட்டு வெறும் கடலைப்பருப்பு ஊறினதை மட்டும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே இப்போ இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலை. இந்த மாதிரி கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இங்கே மிக்சிங் பவுலில் ஆல்ரெடி ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அதில் இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச விழுதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாத்தோட பைண்ட் ஆகி வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய ரெசிபி பக்கோடா குருமா ரெசிபி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். சப்பாத்தி, தோசை, பூரி, இட்லி எல்லாத்துக்கும் நீங்கள் எந்த டிஃபனுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாதாரணமாக குருமா பண்ணுவோம். இந்த மாதிரி கடலைப்பருப்பெல்லாம் ஊற போட்டு ஒரு தடவை பக்கோடா குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் நம்ம எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆயாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணதை குட்டி குட்டியாக நம்ம பக்கோடாவை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் பக்கோடா உள்ளே நல்லா வெந்து ரெடியாகி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஃபஸ்ட்டு போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன்.
ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் இப்போ நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ரெடியாகட்டும். பாருங்கள், ஃபஸ்ட்டு பேட்ச் பக்கோடா எல்லாமே பொரிஞ்சு வந்தாச்சு. எவ்வளோ பர்ஃபெக்டாக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப வந்து ரோஸ்ட்டாக பொரிய வேண்டாம், ஓரளவுக்கு இந்த மாதிரி ரெடியானாலே போதும். கலர் சேஞ்ச் ஆகி நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம அரைச்ச எல்லாத்துக்குமே பக்கோடா பண்ணி எடுத்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எல்லா மாவுக்கும் நம்ம பக்கோடா பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். பர்ஃபெக்டாக ரெடியாகி வந்திருக்கு எல்லாமே. இது ஒரு சைடு இருக்கட்டும், நம்ம குருமா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம குருமா பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் பாருங்கள், நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கோம். இதோட கூடவே நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கிறேன். ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துட்டு சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும், கலந்து விட்டுப்போம். இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும், சேர்த்து கலந்து விட்டுப்போம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வரட்டும். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் ரெண்டு நிமிஷம் வதங்கியாச்சு. இப்போ இதில் பாருங்கள், ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். தக்காளி பழத்தை சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். தேவையான அளவு உப்பை சேர்த்தாச்சு. கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிடலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி வரணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம், வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்குள்ளே பாருங்கள், மிக்சி ஜாரில் அரைச்சிக்கு ஒரு பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணிடலாம் அந்த குருமாவில் சேர்க்குறதுக்கு. அதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய், கூடவே கொஞ்சம் பொட்டுக்கடலை, காரத்துக்கு பச்சை மிளகா தான். நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகா சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், தண்ணி விட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை தண்ணி விட்டு பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக கெட்டியாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இங்கே வெங்காயம் தக்காளி எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கி வந்திருக்கு அப்படின்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதை ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுப்போம்.
இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்க்க போகிறோம். கொஞ்சம் நீர்க்க தான் இருக்கணும் இந்த கிரேவி. ஏன்னா நம்ம இப்போ பொரிச்ச பக்கோடாவெல்லாம் போட்டு பண்ண போகிறனால அதனால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். டைம் ஆக ஆக நல்லா கெட்டியாயிடும். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் தண்ணி சேர்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கப் தண்ணி கிட்ட நான் ஆட் பண்ணிக்கிறேன். மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அதுலேருந்தே நான் தண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு கப் சேர்த்துக்கிறேன். இப்போ அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். நம்ம தண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி பொரிச்சு வச்சுருந்த பக்கோடா அது எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுப்போம். அந்த எசன்ஸ் எல்லாம் பக்கோடாவில் இறங்கி கொஞ்ச நேரம் ஒரு கொதி வரட்டும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, சேர்ந்து கொதிக்கட்டும். பக்கோடா எல்லாத்தோட கிரேவியில் அப்சர்வ் ஆகி பக்கோடாவில் எவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பாருங்கள். நல்லா க்ரீமியாக இருக்குது, திக்கான கன்சிஸ்டன்சியில். அப்படியே நம்ம சுட சுட சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து சப்பாத்தி, பூரி, ரொட்டி, இட்லி, தோசை எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். பிரமாதமாக இருக்கும் பாருங்கள். நம்மளோட பக்கோடா குருமா ரெடி. ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
இன்றைக்கி நாங்கள் சப்பாத்தி தான் பண்ணியிருக்கோம். அதுக்கு நம்ம ரெடி பண்ண இந்த பக்கோடா குருமாவை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக எல்லாருமே பக்கோடா குருமாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.